Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத வந்து இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பூர நட்சத்திரமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆடிப்பூரம் என்று சொல்லப்படும். இந்த ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, அம்மனுக்கு உகந்த ஒரு சிறப்பான நாள். ஆடி மாதத்தில் ஒரு ஒன் ஆஃப் the special நாள்னா அது ஆடிப்புறத்தை வந்து சொல்லலாம். ஆடிப்புறத்துடைய சிறப்பையும் ஆடிப்புறத்தில் பண்ண வேண்டிய சிறப்பு வழிபாட்டை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடிப்புற சிறப்பை வந்து முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. யோகம் தரக்கூடிய ஆடிப்புறத்தை பற்றி கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும். மற்ற மாதங்கள்லையும் பூர நட்சத்திரம் வரும். ஆனால் மற்ற மாதங்களில் வருவதை விட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் தான் மிக பிரம்மாண்டமான பூர நட்சத்திரமாக கருதப்படுது. ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அதிக சக்தி உடையது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the சக்தி வாய்ந்த நாள்னா அதை இந்த ஆடிப்புறத்தையும் வந்து சொல்லலாம். ஆடிப்புறத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஆடிப்புறம்னா என்ன, ஆடிப்புறத்தில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. யோகா தரக்கூடிய ஆடிப்புறத்தை பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் உச்சம் பெறக்கூடிய நாள் ஆடிப்பூர விழாவாக ஒவ்வொரு ஆண்டுமே ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுது. அந்த வகையில் நாளை நாள் பூர நட்சத்திரம். ஸோ நாளை நாள் ஆடி மாத பூர நட்சத்திரம் வர்றதுனால நாளைய புதன்கிழமை ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான நாளாக கருதப்படுது. ஆண்டாள் பெரியாழ்வார் தொடுக்கக்கூடிய மாலைகளை தன் முதல அணிந்து பார்த்த பின்னரே பெருமாளுக்கு அளிப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஆண்டாள் அவதரித்த நாள் தான் நாளை நாள் என்று குறிப்பிடப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் உச்சம் பெற மாதிரி ஒரு நாள் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் வந்து ஒரு ஆடிப்பூர விழாவாக எல்லா கோவில்கள்லையுமே கொண்டாடப்படுது.
பொதுவாகவே ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதமாக திருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதில் வைணவ தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய வகையில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுது. ஆம், ஆண்டாள் அவதரித்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆண்டாள் மனிதர்களை போல வயிற்றில் பிறக்கவில்லை. அவர் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்த பெரியாழ்வார்க்கு துளசி செடிக்கு அடியில் ஆண்டாள் சிசுவாக வந்து கிடைத்தாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஆண்டாள் கிடைத்த நாள் தான் இந்த பூர நட்சத்திரம். அவங்கள அன்போடு பண்போடு வளர்த்து வந்தார் பெரியாழ்வார். அவர் விடியற் காலையில் பூக்களை பறித்து மாலைகளை தொடுத்து பெருமாளுக்கு அளிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார். ஆனால் ஆண்டாளோ பெரியாழ்வார் தொடுக்கக்கூடிய மாலைகளை தன் முதல அணிந்து பார்த்த பின்னரே பெருமாளுக்கு வந்து அளிப்பாங்க. இதை ஒரு நாள் கண்டுவிட்ட பெரியாழ்வார் ஆண்டாள் மீது கடிந்து கொண்டார். இறைவனிடம் கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டார். அன்று இரவு இறைவன் பெரியாழ்வாருடைய கனவுல வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையே தனக்கு வேண்டும் என்றார். உடனே கனவிலிருந்து விழித்த பெரியாழ்வார் ஆண்டாள் சாதாரண குழந்தை அல்ல, அவள் தெய்வ குழந்தை என புரிந்து கொண்டார். பின்னர் ஆண்டாள் மனவயதை அடைந்ததும் பெருமாளுடைய கட்டளைப்படி ஸ்ரீரங்கம் அழைத்து செல்ல அங்கு ஸ்ரீரங்கநாதரிடம் ஒளியாய் சேர்ந்து கொண்டாங்க ஆண்டாள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புராணத்தில் சொல்லப்பட்ட உண்மை. ஸோ இந்த புராணத்தில் சொல்லப்பட்ட உண்மைக்கேற்ப ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த நாளாக வெகு விமர்சையாக இன்றளவும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இதில் இந்த ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்மன் கோவில்கள்லேயும் வளையல் திருவிழாவாகவும் கொண்டாடப்படுது. அது எப்படி அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தில் சிவனை விட அம்மன் அதிகமாக கொண்டாடப்படுவாங்க. பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில் பூப்படைந்ததாகவும் அதுக்கப்புறம் சுளுக்கு தாயாரானதாகவும் கூறப்படுது. அதை குறிப்பாக ஆடிப்பூரம் பத்து நாட்கள் அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆடிப்பூரத்தன்று தான் சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய தவத்தை தொடங்கினார்கள் என புராணங்களில் குறிப்பிடப்படுது. அதனால தான் இந்த ஆடிப்பூரம் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக குறிப்பிடப்படுது. திருமண யோகம் தருவதற்கு ஆடிப்பூரத்தில் நாளை நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆடிப்பூரத்தன்று நாளை நாள் திருமணமாகாத பெண்கள் ஆண்டாளை நோக்கி விரதம் இருந்து வணங்கினால் உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் கைகூடும். அப்புறம் தேவிக்குரிய திருநாள்களில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஆடிப்பூர திருநாள் நாளை நாள் இது ரொம்பவே வந்து சிறப்பானது. ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை நாளை நாள் நடைபெறும், அதெல்லாம் கலந்துக்குங்க. திருமணமாகாத பெண்கள் இந்த நன்னாளில் ஆண்டாளை விரதம் இருந்து வணங்கி தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு மனம் பிடிச்ச மாதிரி திருமணம் வந்து கைகூடும். அதே போல் நாளை நாள் பெண்களுக்கு வளையல் காப்பு நடத்துவது போல் நம்ம படத்தை அன்னைக்கு வளைகாப்பு நடத்தி மகிழ்ந்திடக்கூடிய நாளாகவும் ஆடிப்பூரம் பார்க்கப்படுது. அம்பிகைக்கு நாளை நாள் வளையல்களால் அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வளையல்களை பெண்களுக்கு பிரசாதமாக கோவிலில் அளிக்கப்படும்.
ஆடிப்பூரத்தையொட்டி அம்மன் ஆலயங்கள் அனைத்திலுமே வளையல் காப்பு நாளை நாள் அணிவிக்கக்கூடிய உற்சவம் நடத்தப்படும். எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள்லையுமே நாளை நாள் நடத்தப்படும். நாளை தினம் அம்மனுக்கு உங்கள் கைகளால் கண்ணாடி வளையல்களை வாங்கி தந்து வழிபாடு வந்து செய்யுங்க. வாங்கி தந்து வழிபாடு செய்து அவங்க அணிவித்த அந்த வளையலை நீங்கள் பிரசாதமாக வளையல்களை பெற்று அணிந்து கொண்டால் மனப்போல மாங்கல்யம் அமையும். மாங்கல்யம் இருக்கிறவங்களுக்கு மாங்கல்யம் நிலைக்க செய்யும். அதோடு அம்பிகை தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கெட்டும். ஒவ்வொரு பெண்ணின் வடிவிலும் அம்பிகை அம்சம் நிறைந்திருக்கு. எனவே ஆடிப்பூரம் தினமான நாளை நாள் அம்பிகையுடைய அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதனால எந்த பேதமும் இன்றி இயன்ற அளவு மற்ற பெண்களுக்கு வளையல்கள், குங்குமங்கள், மஞ்சள்கள், ரவிக்கை துணிகள், புடவைகள் என்று அவரவரால் இயன்ற மங்கள பொருட்களை வாங்கி தர வேண்டும். அப்படி செய்தால் இல்லறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறக்க செய்யும், இன்பங்கள் வந்து நிறைய செய்யும். இது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஐதீகத்தை ஃபாலோ பண்ணுங்க. தாலி பாக்கிய சிறக்க தாயாக கூடிய பெருப்பெற வளமும் நலமும் பெருக நீங்கள் வேற எதுவும் செய்ய வேண்டாம். ஆடிப்புறமான நாளைய நாள் அம்மனுக்கு கொஞ்சம் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. பதிலுக்கு உங்கள் வாழ்க்கை வளமாக ஆகக்கூடிய வரத்தை நிச்சயம் தருவாள் அம்பிகை. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கு ஆடிப்பூர விழாவின் நான்காம் நாளன்று ஊஞ்சல் மண்டபத்தில் வளைகாப்பு விழா நடைபெறுகிறது. இந்த அம்பிகை வழிபடுவதற்கு திருமணம், பிள்ளை பேரெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். சிலர் வீட்டில் முளைப்பாலிகையெல்லாம் வைத்து அதை கோவிலில் சேர்ப்பாங்க. ஆடிப்பூர விழா ஒவ்வொரு ஆலயங்களில் வாகன சேவையோடு பத்து நாள் திருவிழாவாகவும் நடைபெறும். திருவாரூர் கமலாம்பாள், நாகை நிலதாட்சி, அப்புறம் திருக்காவூர் கற்பகர அம்பச்சி, அதாவது திருக்கருவூரில் கற்பகராஞ்சிம்பிகை போன்ற பல திருத்தலங்களில் பத்து நாள் பிரம்ம உற்சவம் நடைபெறும். அப்புறம் திருமயிலை கற்பகவல்லி அன்னை கோயிலில் ஆடிப்பூரத்தன்று மதியம் சந்தன காப்பு அலங்காரமும் இரவு வளையல் அலங்காரமும் நடைபெறும். மேல்மருத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுக்கு கூழ்வார்க்கக்கூடிய பண்டிகை இந்த நாளில் சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் திருக்கமலக்குன்றம் வேதிகேஸ்வரர் திருக்கோவில், அன்னை திரிபுர சுந்தரி சுயம்பு வடிவானவள் அம்பாள் மூர்த்தம் அஷ்டகந்தகம் உட்பட எட்டு விதமான வாசனை பொருட்களால் அன்று அம்மனுக்கு பூஜை செய்யப்படும். அம்பாள் திரிபுர சுந்தரி மார்பில் ஸ்ரீ சந்திர பதக்கம் சார்த்தப்படும். ஸோ இப்படி ஆடிப்பூர நாளில் எல்லா கோவில்கள்லுமே விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் உச்சமாக இருக்கும். இந்த நாளில் ஏழை சுமங்கலி பெண்களுக்கு நாளை நாள் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. புடவை, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு பணம் வைத்து கொடுக்கறது நல்லது. ஆடிப்பூரம் அன்று சக்தி தலங்கள் அம்மன் ஆலயங்களில் வழிபாடு நாள் நீங்கள் செய்யும்போது கேட்கக்கூடிய வரம் கிடைக்கும், ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அம்மன் கோவிலில் கண்ணாடி வளையல்கள் வாங்கி அந்த வளையலை அம்மனுக்கு சாத்தி விட்டு கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு அதை கொடுப்பாங்க. நீங்கள் நாளை நாள் இதை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு விதி மாறும். ஸோ ஆடிப்புறனா என்ன, ஆடிப்புறத்தில் நாளை நாள் என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஆடிப்புறத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா, கண்டிப்பாக கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்து அம்மன் அருளை பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் ஆடிப்புறத்தில் அம்மன் வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சு அம்மன் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.